SDPI கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மறைந்த மர்ஹூம் ஏ சயீத் சாஹிப் அவர்களின் பெயரால் வழங்கப்படும் இந்த விருது பயத்தின் அடிப்படையில் எடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு முடிவும் இறை உதவியை பெற்றுத்தராது. பயத்தின் அடிப்படையில் எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் இறை உதவியை பெற்றுத்தராது. அதே போன்று அரசியல் என்பது அதிகாரம். ஒடுக்கப்பட்ட மக்களும் பாமர மக்களின் எண்ணங்களும் லட்சியங்களும் அதிகாரத்திலும் அரசியலும் பிரதிபலிப்பதுதான் உண்மையான அரசியல் என்ற அடிப்படையில் பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற இந்த மகத்தான தத்துவத்தை இந்திய மண்ணில் நிலைநாட்டுவதற்காக SDPI கட்சியை உதயமாக்கிய எங்களின் தலகர்த்தா சயீத் சாஹிப் அவர்களின் விருதை அம்ஜத் சாஹிப் அவர்கள் எங்களுடைய கட்சியின் தருமபுரி மாவட்ட தலைவர், முன்னாள் மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு இந்த விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம். அவரை அன்போடு இந்த விருதை பெறுவதற்காக அழைக்கின்றோம்.
SDPI கட்சி எனும் பிரமிப்பூட்டும் பேரியக்கத்தின் பிதாமகன்களில் முதன்மையானவர். பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை எனும் தாரக மந்திரத்தின் அடிநாதமாய் விளங்கியவர். பயத்தின் அடிப்படையில் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் இறைவனின் அங்கீகாரம் பெறாது என முழங்கியவர். ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் உயர்வே தேசத்தின் விடியல் என பேசியவர். பாசிசம் இந்த மண்ணிலிருந்து அடியோடு வீழ்த்தப்பட அடிப்படை தரவுகளை தந்தவர். SDPI கட்சியின் முன்னாள் தேசிய தலைவர் மறைந்த சாஹித் சாஹிப் எனும் அறிவு களஞ்சியம். அவர் வாக்களித்த பாதையில்தான் SDPI கட்சி தடமாய் புடம் போட்ட தங்கமாய் கிஞ்சிற்றும் சறுக்காமல் தனது சாதனை பயணத்தை அன்றும் இன்றும் என்றும் தொடர் வழிவகுக்கிறது. அவர் கட்சிக்கு சட்ட திட்டங்களை மட்டும் தரவில்லை, ஒழுக்கம் சார்ந்த வீரியத்தையும் விதைத்துச் சென்றவர். அதனாலேயே அவரை SDPI கட்சி கொண்டாட தவறவில்லை. அதன் வெளிப்பாடே அவர் பெயரால் கொள்கை சமரசமற்ற ஒரு பொதுவாழ்வு போராளியை கண்டறிந்து விருது வழங்குகிறது SDPI கட்சி. அந்த வகையில் இந்த ஆண்டின் சாஹித் சாஹிப் விருது பெறும் அந்த பொதுவாழ்வு போராளி யார்?
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் காலத்து அரசியல்வாதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது பொது வாழ்வை முஸ்லிம் லீக்கில் தொடங்கியவர். பல்வேறு பொறுப்புகளில் பயணித்தவர். இந்த தேசத்தில் ஒரு சமூகம் அரசியல்வாதிகளாலும் அதிகார வர்க்கத்தாலும் ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்ட போது, வலுவிழந்து பலமில்லா நிலையில் நிர்கதியாய் நின்றபோது, ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாட்டு மக்களுக்காக விடிவெள்ளியாய் தோன்றிய SDPI கட்சியில் துவங்கிய காலம் தொட்டு தன்னை இணைத்துக் கொண்டு அதே வீரியத்தோடு இன்று வரை இடையிறாது சுழன்று கொண்டிருப்பவர்.
SDPI கட்சி தொடங்கியவுடன் அதன் முதல் கொள்கை விளக்க கூட்டத்தையும் செயல் வீரர்கள் கூட்டத்தையும் சேலம் மாநகரில் முன்னின்று நடத்தியவர். வயதோ எழுபது. ஆனால் என்ன, தான் கொண்ட கொள்கை தேச நலனுக்கு நிலையானது, அதன் தேவை எவ்வளவு விலையானது என எண்ணி தனது வயதை ஆழ அர்ப்பணித்து அரும்பணி ஆற்றுபவர். பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை எனும் சித்தாந்த கொள்கையின் ஆதர்ஷ நாயகன் மறைந்த போராளி சயீத் சாஹிப் போன்றே காலத்திற்கேற்ப சுழலும் களப்போராளி. அண்மையில் நடந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல் பணியில் தனது தள்ளாத வயதிலும் காலில் பெரும் காயம் ஏற்பட்ட போதும் அதனை சமூக மாற்றத்திற்காய் தூக்கி எறிந்து தேர்தல் பணியில் உடனிருந்தோர் வேண்டாம் என தடுத்தும் அரும்பணி செய்ய பறந்த இளங்கன்று இவர். ஆம்பூர் தேர்தல் களமும் இவரது துடிப்பான செயல்பாடுகளுக்கு விதிவிலக்கல்ல. வயதில் மூத்தவராயினும் வாலிபத்தோடு போட்டி போடும் சுறுசுறுப்பு கொண்ட கொள்கைக்காரர். தலைமை இளமையானாலும் நிலைமை புரிந்து நடந்து கொள்ளும் பக்குவப்பட்ட தலைவர். பொறுப்பு எதுவானாலும் சிறப்புடன் நடந்து கொள்ளும் நிதானம் கொண்டவர். நிகழ்கால அரசியல் யதார்த்தத்தை அறிந்த பழங்கால அரசியல்வாதி. கண்ணிய தென்றல் காயிதே மில்லத்தின் கரம் பற்றிய போது இவர் இளைஞர். நமது தலைவர் நெல்லை முபாரக்கின் கரம் பிடிக்கும் போது இவர் மூத்தவர். இருவரையும் நேசிப்பதில் இவர் சாணக்கியர். SDPI கட்சியால் ஈர்க்கப்பட்டு தொடக்க காலம் முதலே தொய்வின்றி பணியாற்றுபவர். மாவட்டம், மண்டலம், மாநில செயற்குழு, பொருளாளர், மாநில துணைத் தலைவர் என இவர் வகித்த பொறுப்புகளும் சாதித்த இலக்குகளும் பல உண்டு. கட்டுப்படுதல் எனும் சொல்லுக்கே கட்டுப்பட்டவர். தலைமையிடும் ஆணையை தலையிலேற்றி செயல்படுவதில் துடிப்பானவர். சேலத்துக்காரர் என்பதாலோ என்னவோ எப்போதும் தனது சொல்மொழியால் இனித்துக் கொண்டே இருக்கிறார் இவர். கொடுக்கும் களத்தை மிடுக்கோடு செயல்படுத்தும் கட்சிக்காரர். வாலிபம் போய்விட்டதே, வயோதிகம் வந்துவிட்டதே என எப்போதும் சுணங்கி நின்றதை இவரிடம் காண முடிவதில்லை. இளைஞர் கூட்டத்திற்கு ஈடு கொடுத்தே இப்போதும் பணியாற்றுகிறார். முடியாது என்பது இவரது அகராதியிலேயே இல்லைதான். ஆணையிடுங்கள் காத்திருக்கிறேன் என பம்பரமாய் சுழலும் SDPI கட்சியின் பொக்கிஷம் இவர். தலைமைக்கு இவர் எப்போதும் செல்லப்பிள்ளைதான். பின்வாங்காமல் தலைமையை பின்தொடரும் எளிமையான தலைவர், பெருமையான தொண்டர், துடிப்பான செயல் வீரர். சமூக மாற்றத்திற்காய் கட்சி பணிகள் மட்டுமின்றி கல்வி பணி, ஜமாத் தலைவர், பள்ளிவாசல் நிர்வாகம் என பன்முக ஆளுமை கொண்டவர். கொடுக்கும் எந்த பொறுப்பானாலும் கொள்கை பிடிப்போடு தலைமையின் கட்டளைக்கிணங்க செயலாற்றும் பேராளுமை உயர்திரு A.அம்ஜத் பாஷா அவர்களின் சேவைக்கு மகுடமாய் கட்சியின் முன்னாள் தேசிய தலைவர், கட்சியின் பிதாமகன், அறிவு சுரங்கம் மறைந்த சையது சாஹிப் அவர்களின் பெயரிலான SDPI கட்சி வழங்கும் இவ்வாண்டுக்கான தமிழ்ச்சுடர் விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
புகழனைத்தும் இறைவனுக்கே. मुत्तये लाख बुरा चाहे तो क्या होता है, वही जो होता मंजूर खुदा होता है। दोस्ती एक से होती है हजारों से नहीं, दोस्ती एक से होती है हजारों से नहीं, सियासत एक से होती है हजारों से नहीं, वो सियासत सोशल डेमोक्रेटिक पार्टी ऑफ से होती है। பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கின்ற தாரக மந்திரத்தோடு எங்களுடைய கட்சி உதயமானது. உதயமான நேரத்தில் மறைந்த சஹீத் சாஹிப் அவர்களுடைய முன்னோடியாக திகழ்ந்து பல கட்சி பணிகளை செய்து வரக்கூடிய கேடர்கள், வரக்கூடிய SDPI கட்சியுடைய தலைவர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி அவர்கள் இந்த கட்சியை வலுப்படுத்த வேண்டும், அவர்களை மற்ற கட்சிகளை விட நல்ல கொள்கையுடையவராக, மற்ற கட்சியுடைய கேடர்களை விட சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியுடைய கேடர் ஒரு கேடர் மற்ற கட்சிக்கு நூறு பேருக்கு சமமாக இருப்பார்கள். அந்த முறையில் வளர்த்ததான் சயீத் சாப் அவர்கள். சயீத் சாப் அவர்களை நான் பல முறை சந்தித்திருக்கின்றேன், பேசியிருக்கின்றேன், பழகியிருக்கின்றேன். அவருடைய கொள்கையை சமரசம் இல்லாமல் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும், கொண்ட கொள்கையை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற ஒரு உன்னதமான லட்சியமாக உரை நடத்தி சென்றதுதான் எங்களுடைய சயீத் சாஹிப் அவர்கள். நான் இரண்டாயிரத்து ஒன்பது என்று கட்சி பணியில் தொடங்கி இன்று வரை நான் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் SDPI கட்சியுடைய செயல் வீரர்களுக்காகவும் நான் திகழ்ந்த வண்ணமாக உன்னதமாக இருக்கின்றேன். எனக்கு இந்த விருதை தேர்வு செய்து கொடுத்த தலைமை மாநிலத்துடைய நிர்வாகிகளுக்கும் தேர்வு குழுவுடைய நிர்வாகிகளுக்கும் நான் மட்டற்ற மகிழ்ச்சியில் பெருமை கொள்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நான் மிக மிக மகிழ்ச்சியாக இந்த விருதை பெறக்கூடிய பாக்கியம் வல்ல இறைவன் தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.